மதுரை சைடு உள்ள ஹோட்டல்லாம் மட்டன் சுக்கா ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதை எப்படி இப்போ வீட்டில் செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்காம ஒரு கைப்பிடி அளவுக்கு காஞ்ச மல்லி சேர்த்துக்கோங்க. அதை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ ஒரு 4 வத்தல் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 4 வத்தல், ஒரு 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் அன்னாச்சி பூ சேர்த்துட்டு நல்லா வறுத்து விடுங்க. கருகிராமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். இப்போ கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சோம்பு கொஞ்சம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. வறுத்து இதை மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சோம்பு மட்டும் போட்டு தாளித்து விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணது சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாக இருக்கும், பெரிய வெங்காயம் சேர்த்துக்காதீங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா நிறம் மாறி வர அளவுக்கு வதக்கி விடுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிளறி விட்டுட்டு நம்ம மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து மட்டன் வேக வச்சு வச்சுருக்கோம், அதையும் அதோடு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நம்ம ஏற்கனவே மட்டனில் உப்பு சேர்த்துருக்கோம், இப்போ கொஞ்சமாக சேர்த்தா போதும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க பச்சை வாசனை போகிற அளவுக்கு. 2 வத்தல் சேர்த்துக்கோங்க, நான் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ண அந்த பவுடரையும் அதோடு சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. மசாலா எல்லாம் அந்த மட்டனோட சேர்ந்து வர அளவுக்கு கிளறி விடுங்க. இப்போ உங்களுக்கு தேவைன்னா தேங்காயை வந்து சில்லு எடுத்து சின்ன சின்னதாக பொடி பொடி பல்லாக நறுக்கி போட்டு சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துக்கல, அப்படியே செஞ்சாச்சு. தேங்காய் வந்து சேர்த்துக்கையில் டேஸ்ட் இன்னும் கூடுதலாக இருக்கும். நான் சேர்த்துக்கல, உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.